வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்மளுடைய வயலை பார்க்கலாம். இதில் தாங்க விதை விட போகிறோம். சேடை ரெடியாக இருக்குது. நாளைக்கு காலையில் விட போகிறோம். பாருங்க, இதில் தான் நம்ம விட போகிறோம். இன்னும் அந்த பக்கமும் இருக்குது. நம்ம நெல்லும் வந்து ஊற போட்டாச்சு, முளைச்சி வந்திருக்கு. காலையில் ஒரு முறை ஓட்டிட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் விட போகிறோம். சேடை அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. சேடை ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. அண்டெல்லாம் வெட்டியாச்சு. காலையில் ஒரு முறை ஓட்டிட்டு விதை வேண்டி விதை விட வேண்டியதான். நாம் கார்த்திகை மாதம் விட வேண்டிய விதை நம்மளோட வயலில் அதிகமாக தண்ணி தேங்கிறதுனால இப்போ விட முடியல. ஒரு மாதம் அதிகமாகவே ஆயிடுச்சு. பக்கத்துலலாம் நாற்று நட்டுட்டாங்க. நாம் இப்போ தான் விதை விட போகிறோம். ஒரு மாதம் பின்னாடி வரும், அவ்வளோதாங்க. நாள் தவறி போனதுனால நம்ம கொட்டை நெல் தான் விட போகிறோம். ஏன்னா இதுக்கப்புறம் விடுற நாற்றுங்க நோய் நிறைய வரும். நோய்க்கு தாங்குகிற நாற்று கொட்டை நெல் தான். அதை தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். முளைச்சும் வந்தாச்சு. காலையில் விட்டுருவோம். சேடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம விதை நெல்லை பார்க்கலாம். தொட்டியில் தான் ஊற போட்டிருக்கோம். நல்லா முளைச்சிருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இங்கே தான் விதை நெல் விட்டுருக்கோம், ஊற போட்டிருக்கோம் பாருங்கள். இதுதாங்க விதை நெல். ரெண்டு மூட்டை இருக்குது பாருங்கள். கொட்டை நெல் தான் முளைச்சி வந்திருக்கு. சூப்பராக கொஞ்சமாக முளைச்சி வந்திருக்கு. காலையில் நல்லா முளைச்சிரும். காலையில் எட்டு மணிக்குள்ளே விட்டுருவோம். புது வருஷ பருப்பு பொறுக்க போதில்ல, நாம் புது நெல்லை விட போகிறோம். இதுதாங்க நம்மளோட வயல். பாருங்கள், தண்ணி தேங்கியிருக்கு. இன்னமும் தண்ணி காலியாகலை. ஃபுல்லாகவே பாருங்கள், இது எல்லாமே நம்மளோட வயல் தான்.
எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்குது. வண்டி இறங்காமல் இருந்தால் பரவாயில்ல. நாளைக்கு நாற்று விட போகிறோம். இன்னொரு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நாற்று நட்டாகணும். அதுக்குள்ளே கொஞ்சமாவது தண்ணி இழுத்தா நல்லாயிருக்கும். என்ன பண்ணணும்னு தெரியல. நம்பி நாற்று விட போகிறோம். பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு. பாருங்கள், மூணு மாதம் தாங்க பயிர் இல்லை. இதில் மூணு மாதமாக தண்ணி தேங்கியிருக்கு. கோரை பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு. அந்த பக்கம்லாம் இன்னும் நிறைய கோரை இருக்குங்க. மொத்தமே கோரை தான். இது மூணு மாதத்துல வளர்ந்த கோரை தாங்க. எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். மூணு மாதமாக இதில் தண்ணி வற்றவே இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.